அம்மா, சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகணும், நேரமாச்சு, டிரைவர் அங்கிள் வந்துட்டாரு. இப்படி சாப்பிடக்கூட நேரம் இல்லாம அவசர அவசரமா கிளம்புன குழந்தைக்கு அந்த ஒரு நிமிஷம் யமனா காத்திருந்துச்சு. யாருமே இப்படி நடக்குமான்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் ரயில்வே கேட் பகுதியில தனியார் ஸ்கூல் வேன் ஒண்ணு போயிருக்கு. அந்த வேன்ல தான் சாப்பிடாம கொள்ளாம அவசரமா கிளம்புன பதினொன்னாவது வகுப்பு படிச்ச சாருமதியும் அவளோட தம்பி செழியனும் இன்னும் ரெண்டு சகோதரர்களும் போயிருக்காங்க. காலையில ஜாலியா பேசி விளையாடிக்கிட்டே ஸ்கூல் வேன்ல போன பசங்களை அடுத்த பத்து நிமிஷத்துல பொட்டலமா தூக்கிட்டு வந்திருக்காங்க. செம்மாங்குப்பம் ரயில்வே கேட்ட வேன் கடக்கிறப்போ வேகமா வந்த ரயில் ஸ்கூல் வேன் மேல மோதி இருக்கு. ரயிலோட ஸ்பீட்ல ஸ்கூல் வேன் ஐம்பது மீட்டர் தூரத்துக்கு இழுத்துட்டு போய் அப்பளமா நொறுங்கி இருக்கு. ரயில் விபத்து சத்தம் கேட்டு ஓடி வந்த அங்கிருந்தவங்க கத்தி இருக்காங்க. அதுக்குள்ள அப்பளமா நொறுங்கின ஸ்கூல் வேன்ல டிரைவரும் செழியனும் உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. சாருமதி அங்கேயே இறந்திருக்காங்க. ரயில் மோதினதுல உடல் செதறி இறந்த பசங்களை பார்த்து அவங்க பெத்தவங்களும் உறவுக்காரங்களும் கதறி அழுதது பாக்குறவங்களையும் கண் கலங்க வச்சுது. இந்த ரயில் விபத்துல மூணு மாணவர்கள் இறந்த நிலையில மூணு பேரு ஆபத்தான நிலையில சிகிச்சையில இருக்காங்க. ரயில் வரும்போது கேட் ஏன் போடலன்னு கேட்டா கேட் கீப்பர் தூங்கிட்டதா சொல்றாங்க. கேட் கீப்பரோட அலட்சியத்தால மூணு பிஞ்சுகளோட உயிர் போனதுதான் மிச்சம். நவீன தொழில்நுட்பத்துல பெருசா வளர்ந்துட்டு வரதா சொல்ற அரசு இது போல ஆபத்தான நேரங்கள்ல கேட் கீப்பர் போல மேன் பவர் ஹெல்ப் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா ரயில்வே கேட்டை க்ளோஸ் பண்ற முறைய ஏன் கொண்டு வரல? ரயில் விபத்து நடந்த இடத்துல ரயில்வே பாலம் அமைக்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பர்மிஷன் கேட்டும் மாவட்ட ஆட்சியர் தரலன்னு ரயில்வே நிர்வாகம் சொல்லுது. அப்படின்னு பார்க்க போனா இந்த விபத்து அதிகாரிகளோட அலட்சியமா, மனித பிழையால நடந்த இளம் குழந்தைகளோட உயிரிழப்புக்கு யாரு பொறுப்பேற்க போறது?